வணக்கம், நான் உங்கள் விஷ்ணு. இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாருடைய வானகத்தில் கதண்டு கூடு கட்டியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, கூப்பிட்டுருந்தாங்க. அது எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். தேனீக்கள் எப்படி முக்கியமோ அதே மாதிரி கதண்டுகளும் நம்ம உலகத்துக்கு ரொம்ப முக்கியங்க. காரணம் என்னென்னா, அது வந்து சிங்கம் மாதிரி உணவு சங்கிலிக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் அதை வந்து கொல்லாமல் அதை விரட்டி விட்டால் போதும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதன்படி நாங்கள் போய் கூட எடுத்து அதை விரட்டி விட்டாச்சு. லண்டன்லேருந்து வந்த இயக்குனர் மற்றும் படப்பிடிப்பாளர் திரு லாரி என் கூட வந்திருக்காரு. கதண்டோடைய கூட்டுக்கும் அதோட குழந்தைங்களுக்கும் அச்சுறுத்தல் வரும்போது தான் அது கொட்டுங்க. ஆனால் கொட்டுச்சுன்னா கொஞ்சம் வலி ஜாஸ்தியாக தான் இருக்கும், விஷமும் ஜாஸ்தி தான். அதனால் நம்ம தோட்டத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் நம்ம அதை அதுக்கு வந்து அதோட அதுவும் வாழுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து நம்ம வந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது பெஸ்ட்டு. அதை அடியோடு அழிக்கிறது இந்த பூமிக்கு நல்லதல்ல. தேனிலாம் ஆரம்பிச்சோம்னா அப்படி வந்துடும்.
கொத்துனா என்னென்ன ஆகும்?
என்னென்னா வலி பயங்கரமாக இருக்கும்.
கொத்துனா என்ன ஆகும்? அவ்வளோதான்.
புண்ணு நறுக்குன்னு இப்படி உள்ள விட்டு இழுத்துன்னு வச்சுக்கோங்க, விஷம் இறங்கும்ல. அதிகமாக குடிச்சுன்னா விஷம் ஜாஸ்தி, தேனியை விட விஷம் ஜாஸ்தி. ஆக்சுவலாக அங்கே பார்த்த வரைக்கும் இது மாதிரி
இங்கே ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல இந்த இடத்துல ஸ்ப்ரே அடிக்கும்.
எங்கேங்கண்ணா?
எனக்கு இந்த இடத்துல எனக்கு என்ன டவுட்னா, சப்போஸ் அந்த இடத்த காலியானால் நேராக இங்கே வந்து இதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நானாக நினைக்கிறேன். இங்கே பார்க்க வந்துச்சுன்னா அடுத்த
இதில் எடுக்கிறீங்களா?
யாரோ கேமராமேன் இருக்காரு.
இதோ அவர்கிட்ட தான் இருக்கு ஃபோன். எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கீழே இருந்து வா.
கற்பகம் எங்க
ப்ரே பண்ண போயிருக்காங்க.
விட்டு விட்டு வந்துடுறீங்க.
அந்த ப்ரே பண்ண போயிருக்காங்க.
தண்ணி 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 ஊற்றிட்டு ஊற்றுமா.
ஸ்பேஸ்க்கு போகிறாங்க.
ஆமாம், ஸ்பேஸுக்கு போகிற மாதிரி தான்.
நாங்கள் பூட்டி விட்றோண்ணா, நீங்கள் எதுக்குறோண்ணே கையை உள்ள விடுங்க.
உள் பக்கம் இருக்குன்னு ஜிப்பு. இல்லை வெளியே தானா?
அண்ணா ஃபுல்லு
வெளியே தான்.
இல்லை நீங்கள் கை விடுங்க, வெளியிலேருந்து லாக் பண்ணிடலாம்.
5 பாக்கெட் ஊற்றிட்டுமா? அண்ணா
வெளியே இருக்காங்கண்ணா.
ஆ
5 பாக்கெட் ஊற்றட்டுமா தண்ணி? இது
இன்னும் கொஞ்சம் பிடிச்சிக்கணும், பிடிச்சிக்கோ. ஒரு அரைக்க
இவனே
ஆ
ஒரு 5.
கொஞ்சம் தண்ணி பிடிச்சிருப்பா. இவன்
எதில்?
இங்கே பாத்ரூமில் இருக்கிற பக்கெட்லேயே பேசுவோம்.
ஏதாவது ஒரு சின்ன பக்கெட்டு ஹாஃப்
ஆ போகலாங்கண்ணா.
ம்,
செம்ம.
இப்போ நான் எப்படி ஏறுறது மட்டும் சொல்லிட்டீங்கன்னா
உங்களுக்கு வாங்க, நான் ஏறி காமிக்கிறேன் முன்னாடி.
இல்லை பேசாமல் இங்கே எடுத்துகிட்டு போய் தண்ணி மிஸ் மிஸ் பண்ணி
நான் நிற்கிறேன். யாரும் இங்கே
திருத்திட்டு ஓடணும் வந்துச்சுன்னா.
இந்த பொசிஷன்
Be careful, worry. Be careful. If you feel the pain, you just run away and be பண்ணலாமா?
okay இந்த இருக்கு பாருங்க. ஓகே அரவிந்த், நீங்கள் பாதுகாப்பான இடத்த போயிருங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் எடுத்துக்கிறேன். வீடியோ தானே எடுக்கணும் உங்களுக்கு, நான் எடுத்து தரேன்.
Yeah, thank you.
அந்த கயிறு இருக்கு பாருங்க, அதை பிடிச்சிங்க.
நிற்க முடியுமாங்கண்ணா? எனக்கு இது மாதிரி ஏறினதே கிடையாது என் வாழ்க்கையில். கீழே விழுந்துட மாட்டேன்.
எதுக்கும் பயப்பட வேண்டாம். அப்படி முடியலாம் அந்த ட்ரெஸ்ஸை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
போட்டா பார்த்து ஜாக்கிரதை.
அண்ணா இது ஸ்ப்ரே
ஆ 2 நிமிஷம்ண்ணே,
எங்க இருக்கு?
இந்த வந்துருச்சு.
இன்னும் ரெடி ஆகல.
கொட்டுதா?
கொட்டெல்லாம் உங்களை மேலே சுற்றுது, அவ்வளோதான்.
முட்டுது வந்து.
சுத்துது.
இல்லை, இது கம்மி, பாதி ஓடிடுச்சு.
என்னடா பண்ண கூட்ட?
உங்க கூடயே வருது அதுவும்.
இந்த வாட்டு விட்டோம், கொஞ்ச நேரத்தில் விட்டோம்.
அப்படியே கூட்டு போய். ஏய் தம்பி பார்த்து, எல்லாம் கீழே வருது.
அண்ணா அண்ணா அங்கே வச்சுருங்க, அங்கே வச்சுருங்க.
இல்லை இல்லை, வரேன் வரேன். உங்களை சுற்றி எப்படி எஃபெக்ட் ரிஃபெக்ட் என்ன பண்ணுதுன்னு பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
அடிச்சா உங்களே தான்
ஆமாம், நீங்கள் வரல, ஆனால் உங்களை சுற்றுதானா?
சுற்றிட்டு தான் இருக்கு.
ம்
இப்படி தான் அட்டாக் பண்ணுறீங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ணா
ஓகே,
இதுதான் இவ்வளோ தானாங்கண்ணா?
அவ்வளோதான், இது ப்ரெஸ் பண்ணால் போதுண்ணே.
இப்படி மேலே ஏறி அடி. அந்த இது மக்கில் ஊற்றி கொடுத்துறீங்களா?
ஆ
அப்படியே ஊற்றுற மாதிரியா?
அப்படியே ஊற்றிடுறேன், மேலே ஊற்றிடுறேன், அவ்வளோதான். மேலே அப்படியே தெளிச்சு விட்றேன். நீங்கள் இனிமேல் அண்ணா வேணாண்ணா வேணாண்ணா, ரிஸ்க் எடுக்க வேணாம் அண்ணா, ரிஸ்க் எடுக்க வேணாண்ணா.
இல்லை இல்லை, நான் ஒன்றும் அன்னைக்கு அடிச்ச
இல்லைன்னா அதுலயும் இப்போ அடிச்சுன்னா பைப் மாதிரி தானே அடிக்கும்.
நீங்கள் ஒருவேளை நல்லா மாட்டி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வேலை சுற்றிட்டு இருந்தீங்க.
அண்ணா
அண்ணா அந்த கூடு என்னாச்சு? கீழே இருக்கா?
கூடு எங்க போட்டீங்க?
தூக்கி எறிஞ்சேன் இந்த பக்கம், எடுத்து போட்டுக்கலாம்.
பிசினையும் அந்த இதையும் எடுத்துட்டு போகுது, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அது கட்டிட்டு போகுது அந்த மாதிரி.
அது ஒரு சேஃபுக்கு தான் கயிறு.
அடாடா,
ம் அந்த மாதிரி ஒரு முறுக்கு முறுக்கிட்டீங்கன்னா அப்படியே நிற்கும், அவ்வளோதான்.
அதுக்குள்ள சரி போட்டுருக்கலாம்.
நீ கயத்து பேலன்ஸில் தான் நிற்கணும்.
போருங்க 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 போருங்க, நான் வாரேன் வாரேன். நீங்கள் இறங்காமல் மேலே வந்து சுற்றிங்கன்னா வாங்கிக்கலாம்.
இல்லை, இன்னும் சுற்றி தான் போயிருக்காங்க.
நிற்கிது, உங்களை தான் சுற்றுது, நீங்கள் தான் எடுக்கணும். இல்லை குறைஞ்சிருக்கு.
இங்கே வச்சுட்டுமா? குறைஞ்சிச்சாங்க.
இருக்கு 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 இருக்கு.
உங்க மேலேயே நிக்குது அங்கங்க ஒண்ணு.
இல்லை எவ்வளோ இல்லை இல்லை இப்போ இல்லை செத்தனா இருங்க இருங்க இருங்க, அது போயிடு.
அப்படியே காருக்குள்ள உட்காந்து அப்படியே வெளியே போயிருங்க.
இருக்கு மேலே இந்த இருக்கு.
அவ்வளோதான். ஒன்று ரெண்டு சுற்றுதா?
ஆமாம், அந்த இந்த ட்ரெஸ்ஸில் முன்னாடி எடுத்தெல்லாம் அந்த
அது வராது. இதோட கூட்டம் வேற, இதோட வாசனை தான் அதுக்கு வந்து முக்கியம்.
ஓ
தேனியும் சரி, இதுவும் குழவியும் சரி.
அண்ணா ஆஃபீஸ் ரூம்ல எக்கச்சக்கமா போயிருக்கு.
இங்கே பாருங்க, ஒவ்வொரு செல்லில் ஒரு முட்டை. இதுலேயும் ராணி இருக்கும், வேலைக்காரங்க இருப்பாங்க, ஆண் இருக்கும், எல்லாம் கலந்து தான் இருக்கும்.
ஆ ஒர்க்கர். ஆ ஆ.
இங்கே ஒரு முட்டை பெரிய பெரிய முட்டையாக இருக்கு பாருங்க.
ம் ம்
குஞ்சு பொரிச்சு வெளியில் வந்தோடனே கொஞ்சம் சின்ன சின்ன லார்வாவாக இருக்கும்.
வரும் வரும் வெயிலில் வெயிலில்
இந்த இது உள்ள குட்டி குட்டியாக கருப்பு கலர் இருக்குது.
ம்
இந்த லைனில் சின்ன
அந்த குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க.
ம் ம்.
எல்லாம் முட்டை ஃபுல்லாக இருக்குது பாருங்க முட்டை.
நீங்கள் எங்கெங்கெல்லாம் பண்ணுறீங்கன்னா உங்களோட ரேஞ்ச் எவ்வளோ தூரம்ண்ணா இந்த ப்ரொஃபஷ்னல் தமிழ்நாடு ஃபுல்லாகவேவா?
நான் எல்லா ஊருக்கும் போகிறேங்க. தமிழ்நாடுனா ரொம்ப தூரம் கஷ்டம்.
கார் போர்
ஆ
ஒரு ரொம்ப தூரம்னா இப்போ கோயம்புத்தூர் மாதிரி, கோயம்புத்தூர்
நான் எப்படி கேட்டேன்னா, இந்த இதில் ஒரு முட்டை தெரியுது
ஆ.
மதுரை மாதிரி கூப்பிட்டாங்கன்னா ஒரு 3 கூடு இருந்ததுன்னா
உள்ளுக்குள்ள.
ஓ
ஒரே நாளில் போனோம்னா கரெக்டாக இருக்கும், முடிச்சுட்டு வர்றதுக்கு.
சூரிய வெளிச்சத்தில் தெரிஞ்சதுன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
இதெல்லாம் பெரிய ரேஞ்சு போகும்.
மறைக்காம தலை மறைக்குது பாருங்க.
பக்கத்துலனா கொஞ்சம் ஈஸியாக போக முடியும். தூரமாக
ஓ.
ராஜா தான் எனக்கு தெரியும்.
இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஃபீஸு இதுவும் மாறும், சார்ஜஸும் மாறும்.
அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் ஆகும்.
இந்த
எப்படி ஆன்லைனில் பார்த்து கூப்பிட்றாங்களாண்ணா? யூடியூப்பில்
ஆமாம்மா, ஆன்லைனில்
எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணணும்? ஏதாவது இது வச்சுருக்கீங்களா? வெப்சைட் ஏதாவது?
என்னோட ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்குங்க.
ஆ ஆ ஆ. ம், ஆ சரி, யூடியூப் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன்.
யூடியூப்பு என்னோடய பர்சனல் யூடியூப் சேனல் இருக்குது.
ம்.
இந்த முட்டை
ஓ ஆ ஆ.
இதெல்லாம் உருவாகிட்டு இருக்காங்க, குஞ்செல்லாம் உருவாகிடுச்சு.
தாங்க.
முட்டை தானே ஆம்லெட் போட்டு எடுத்துகிட்டு வா போ.
என்ன சேனல்னா உங்கள் பேர்?
Fully natural, fully natural.
Fully nights. Okay okay.
நான் இங்கே வந்து
ஒரே ஒரு புள்ளி இருக்கா? அதான் முட்டை.
கிளாஸ் எடுத்திருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன்.
வானத்தோட பயிற்றுனர் தான்
அதுக்கு முன்னாடி நானும் ஒரு உங்களை மாதிரி ஒரு ட்ரைனிங் தான்.
ஓ அப்படியா?
இங்கே இயற்கை விவசாயம் சம்மந்தமான ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நான் போனதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கொல்லக்கூடாது, இருக்கட்டும், இந்த ரொம்ப கடுமையான ஆமாம்,
அவர் சீனியர், உங்களோட சீனியர் அவ்வளோதான்.
ம்.
என்னை உருவாக்குனது வானகம்.
நல்லா
வானகத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது.
ஓ. ம் ம் ம்.
இதை இந்த மாதிரி பாக்ஸுக்கு மாற்றிடுவீங்களா?
இல்லைங்க, இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
இது எப்படிண்ணா நீங்கள் இந்த ப்ரொஃபஷ்னல் எப்படி இதுக்குள்ளே போனீங்க?
இது இப்போ தான் லேர்ன் பண்ணிட்டு வரேன்.
இந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே எப்படி போனீங்க?
தேனி வளர்ப்பு வந்து ஃபஸ்ட்டு நான் மீன் வளர்ப்பு ஆரம்பித்தேன்.
ஆ ஆ
மீன் வளர்ப்பு ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சம் வந்தது.
ஆ
அதுக்கப்புறம் என்ன வேறு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு தேனீக்கெல்லாம் அழிஞ்சிட்டு வருதுன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு.
ம் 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 ம்
அப்புறம் சரி தேனி ஏன் நான் பண்ணக்கூடாதுன்னு யோசித்தேன்.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் அதை தேடல் வந்து ஃபுல்லாக முழுமையாக தேடல் ஆரம்பித்து இப்போ வந்து இது வரைக்கும் வந்துருந்துச்சு.
ம் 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 ம்.
கதண்டு எடுக்கிற வரைக்கும் வந்துருச்சு. மலை தேனிலாம் பிடிச்சி கொண்டு போய் காட்டில் விட்றது, அதெல்லாம் மலை தேனி கை விட்டு அள்ளுவேன் தேனியை.
நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு
யூனி இந்த இதை ட்ரெஸ் வச்சிருக்காரு.
மலை தேனி, கொம்பு தேனி, அடுக்கு தேனி, கொசு தேனி.
இது யாருன்னா
கொசு தேனியா?
அவர் வந்து என்னை தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கார் பார்க்குறது.
கொசு தேன்.
என் கூடயே இருக்கணும்னு ஒரு 4 நாள் என் கூட வந்து எல்லாத்தையும் பார்க்கணுன்னு வந்திருக்கார்.
உங்களை ஓ உங்களோட சேனல்லாம் பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்காரு.
என்னோட சேனல் இதெல்லாம் பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி அங்கேருந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சு
இன்ஸ்பயர் இல்லை, அவர் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறார்.
ஆ
இந்த மாதிரி நான் வரலாமான்னு கேட்டு இப்போ வந்திருக்காரு கூட வந்து தெரிஞ்சுக்கிறது.
இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். அவர் ஒரு டேரக்டர் ஃபோட்டோகிராஃபர் யூஎஸில்.
ஓ ஆ ஆ ஆ.
அவர் ஸோ நேட்டிவ் வந்து யூகே, யூஎஸில் தங்கியிருக்காரு.
அவர் நேட்டிவே யூஎஸ் தானா? ஆ ஆ ஆ.